ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசின் முக்கியமான மாற்றம் ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழக அரசு ஊழியர்களுக்கு பென்ஷன் பெறுபவர்களுக்கு ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு முதல் பழைய பென்ஷன் திட்டம் நீக்கப்பட்டு புதிய பென்ஷன் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் மீண்டும் பழைய பென்ஷன் திட்டத்தையே தொடர வேண்டும் என அரசு ஊழியர்கள் போராடி வருகின்றனர். ஆனால் தமிழக அரசு இதற்கான குழு அமைத்து அந்த குழு இடைக்கால அறிக்கையை மட்டுமே சமர்ப்பித்தது. அதன் முழு அறிக்கையை சமர்ப்பிக்க இன்னும் காலம் அவகாசம் கேட்டுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த அரசு ஊழியர்கள் கடும் கண்டனத்தை தெரிவித்தனர். அக்டோபர் ஆறாம் தேதி தலைமை செயலகத்தில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கருப்பு பேட்ச் அணிந்து பணியில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் அரசு ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் குழுவான ஜாக்டோஜியோ வரும் அக்டோபர் பதினெட்டாம் தேதி வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போவதாக அறிவித்துள்ளார்கள். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தக்க பதிலடி கொடுப்போம் அப்படின்னு அறிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது.